தொடர் மழை காரணமாக சென்னை தியாகராய நகர் சாலை முழுவதும் மழைநீர் குளம் போல தேங்கி நிற்கிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா வழங்கும் தகவல்களை தற்போது கேட்கலாம்.
காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அந்த கடற்பரப்பிலே நகராமல் நின்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வடக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்த்த ஒரு சூழலில் தற்பொழுது தென்மேற்கு தமிழ்நாட்டு கடற்கரையை நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை என்றாலே வட தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் முதலான மாவட்டங்களில் நேற்றிலிருந்தே தொடர்ந்து ஒரு மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை காலை 6 மணி முதல் தொடங்கிய மழை நிற்காமல் பெய்து கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பல்வேறு பகுதிகளில், சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் ஈக்காட்டுத்தாங்கல், சைதாப்பேட்டை, திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம் முதலான பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சென்னையினுடைய புறநகர் பகுதிகளிலுமே மழை பெய்து வரக்கூடிய ஒரு சூழலில் இந்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் மழைநீரானது தேங்கி நிற்கிறது. நாம் தற்பொழுது தியாகராய நகரில் இருக்கிறோம், சிவசைலம் தெருவில் இருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமே மழைநீர் என்பது குளம் போல தேங்கி நிற்கிறது. வாகன ஓட்டிகளும் சரி, பொதுமக்களும் சரி, இந்த சாலையில் பயணிப்பதற்கே மிகவும் சிரமப்பட்டு பயணிக்கிறார்கள். நீங்களே அந்த காட்சிகளை எல்லாம் காண முடியும். இந்த பகுதி முழுவதுமே குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இருபுறமும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கிறது. அதே போல மின்சார கேபிள்கள் எல்லாம் செல்லக்கூடிய ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. இந்த பகுதியில் ஒரு உயிரை கையில் பிடித்து கொண்டு பொதுமக்கள் நடந்து வரக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து மேலும் மேலும் இந்த பகுதியில் தண்ணீர் தேங்கிய வண்ணம் தான் இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டுத்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். சாலையில் என்ன இருக்கிறது என்று கூட தெரியாத அளவிற்கு மழைநீர் குளம் போல தேங்கி நிற்கிறது. மேலும் தொற்று நோய் பரவும் கூடிய அபாயங்களும் நிறைய இருக்கிறது. ஏனென்றால் மழைநீரோடு மழைநீர் மட்டுமல்லாமல் கழிவு நீரும் சேர்ந்து இங்கு கலந்து வருவதன் காரணமாக தொற்று நோய்கள் பரவக்கூடிய அபாயம் இருக்கிறது. மழைக்காலம் என்றாலே சளி, காய்ச்சல் ஆகிய நோய்கள் எளிதில் பரவக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அந்த வகையிலே தொடர்ந்து இந்த சாலையினுடைய நாட்புறமுமே சரி மழைநீரினுடைய அந்த தேக்கமானது இருக்கிறது. ஒரு பகுதியில் சாலை என்பது சேதமடைந்து இருக்கிறது. இந்த பகுதியில் ஒரு அவசரத்திற்காக செல்வதற்கு கூட மிகவும் சிக்கலோடு தான் செல்ல வேண்டும் என்பதற்கிணங்க இந்த சூழல் மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு பிடியில் தான் இருக்கிறது. தொடர்ந்து சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. காலை வேளையில் மேக கூட்டங்கள் இரண்டு காணப்பட்ட ஒரு நிலையில் தொடர்ந்து ஒரு குளிர்ச்சியான வானிலை நிலவிய நிலையில் தற்பொழுது மழை படிப்படியாக பெய்ய தொடங்கி இருக்கிறது. நேற்றும் இவ்வாறு தான் இருந்தது. ஒரு சாரல் மழையாக தொடங்கி மேலும் வலுத்து கனமழையானது. கனமழை மிக கனமழையாக மாறியது. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய மழையினுடைய அந்த தாக்கத்தை நம்மால் உணர முடிந்தது. அதிலும் குறிப்பாக நேற்று பள்ளி பிள்ளைகள் எல்லாம் மிகவும் சிரமப்பட்டு வந்த ஒரு சூழலில் இன்று சென்னையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதன் காரணமாக பொதுமக்கள் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். பொதுமக்களினுடைய சிரமத்தை குறைக்க வேண்டிய அரசு மெத்தனத்தோடு இருக்கிறது, ஒரு அலட்சியத்தோடு இருக்கிறது. மாநகராட்சி ஒரு இயங்காத இயந்திரமாக இருப்பதாகத்தான் களம் யதார்த்தமாக காட்டுகிறது. ஏனென்றால்
அண்மை செய்தி, திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது வானிலை ஆய்வு மையத்தால். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூருக்கு ரெட் அலர்ட்டும், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுத்திருக்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, திருவள்ளூருக்கு ரெட் அலர்ட்டும் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் விடுத்திருக்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம். மழையின் தாக்கம் தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கிறோம், அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இன்று சிவப்பு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமான அதி கனமழையை குறிக்க பயன்படுத்தப்படும் நிற எச்சரிக்கை. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய 4 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை இன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, கோவை, ஈரோடு மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வரைபடத்தின் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், தொடர்ந்து அந்த வட தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை, அதே போல மிக கனமழை, அதிகனமழை பெய்வதற்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கிறது. அதே போல டிசம்பர் 3ஆம் தேதி நீலகிரி, ஈரோடு, கோவை முதலான மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி முதலான மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் இந்த தாழ்வு மண்டலம் காரணமாக தொடர்ந்து மழைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏனென்று கேட்டால், நடப்பாண்டினுடைய ஒரு 4வது புயலாக டிட்வா புயலை அணுகினோம். இந்த டிட்வா புயல் காரணமாக நேற்றிலிருந்து இன்று தொடர்ந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு முதலான மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய ஒரு சூழலில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. இருந்தாலும் தொடர்ந்து மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக காலை முதற்கொண்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தல் வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு
கவனத்திற்கு கொள்ள வேண்டிய ஒரு அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது.
ஏனென்றால் தொடர்ந்து சிவப்பு நிற எச்சரிக்கை, ஆரஞ்சு நிற எச்சரிக்கை, அதே போல மஞ்சள் நிற எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன வட தமிழக மாவட்டங்களில். ஆகவே அரசு முன்னெச்சரிக்கையுடன் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். சென்னையினுடைய நிலவரத்தை பார்க்க வேண்டும் சொன்னால் நேற்று 6 மணியிலிருந்து தற்பொழுது வரை பெய்த மழைக்கே சென்னையினுடைய நிலைமை ஒரு தள்ளாட்டமாக தான் இருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி சாலைகளில் குளம் போல் தேங்கி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் தற்பொழுது இன்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இந்த சிவப்பு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பது என்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. திருவள்ளூரை ஒட்டியிருக்கக்கூடிய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு முதலான மாவட்டங்களுக்கும் அறிவிப்புகள் வெளியாகி இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
மழை தொடர்பான அண்மை தகவலுக்கு நன்றி.